Praise the Lord. ஆண்டவர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்துல உங்களை வாழ்த்துறேன். சந்தோஷமா இருக்கிறீங்களா? ஏசப்பா உங்களை ரொம்ப நேசிக்கிறார். எப்படின்னு கேக்குறீங்களா? அவர் உங்களை நேசிக்கிறதுனால தான் ஒவ்வொரு நாளும் அவருடைய வசனத்தை அனுப்பி உங்களை தைரியப்படுத்துறாரு, ஆறுதல் படுத்துறாரு. சோர்ந்து உட்கார்ந்துருக்கும் பொழுது அந்த கர்த்தருடைய வார்த்தை வந்து உங்களை உற்சாகப்படுத்தி இது வரைக்கும் ஓட வச்சிருக்கல, இனிமேலும் அவர் அப்படித்தான் செய்ய போகிறார். சரிங்க, இன்னைக்கு ஒரு கர்த்தருடைய வார்த்தையை நாம் வாசிக்க போகிறோம், தியானித்து ஜெபிக்க போகிறோம். இந்த வார்த்தை சிறு வயதிலிருந்து நாம் கேட்டிருக்கிறோம், மனப்பாடம் செய்திருக்கிறோம், பல முறை உச்சரித்திருக்கிறோம். இன்றைக்கு அந்த வார்த்தை கொண்டு ஆவியானவர் நம்மோடு பேச போகிறார். என்ன வசனம்? ஆச்சரியமா இருக்கா? ஆர்வமா இருக்கிறீங்களா? 23ஆம் சங்கீதம் 6ஆம் வசனத்தை வாசிக்க போகிறோம்.
என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும். நான் கர்த்தருடைய வீட்டிலே நீடித்த நாட்களாய் நிலைத்திருப்பேன்.
என் ஜீவன் உள்ள நாட்கள் வரைக்கும், இந்த உலகத்துல நான் வாழ்கிற கடைசி வினாடி வரைக்கும் நன்மையும் கிருபையும் என்னை தொடரணும் விரும்புகிறவங்க ஒரு ஆமேன்னு சொல்லி இன்றைக்கு பெற்றுக்கொள்ளுங்க. என் விருப்பம் அதாங்க. நான் ஜீவனோடு இருக்கிற வரைக்கும் என் தகப்பனுடைய நன்மைகளும் அவருடைய கிருபைகளும் என்னை பின்தொடரும் நான் விரும்புறேன். நீங்களும் விரும்புகிறீங்களா? இன்றைக்கு அந்த விசுவாசத்தோடு கூட நீங்கள் ஜெபிக்கும் பொழுது இன்றையிலிருந்து நன்மையும் கிருபையும் உங்க வாழ்நாளெல்லாம் உங்களை பின்தொடர போகுது. இந்த உலகத்துல சாபங்களும் பாவங்களும் இச்சைகளும் அருவருப்புகளும் இந்த உலகத்துல ஒவ்வொரு மனுஷனையும் பின்தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. சாத்தானுடைய திட்டங்கள் நம்மை பின்தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. இதையெல்லாம் தாண்டி நன்மையும் கிருபையும் என்னை தொடரணும்னு நீங்க விரும்புனீங்கன்னா அதற்கு ஒரு காரியம் செய்யணும். 1ஆம் வசனத்தை வாசித்து பார்க்கும்பொழுது, கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார். எந்த மனுஷன் நாம் ஆராதிக்கிற தேவனை மேய்ப்பனாய் ஏற்றுக்கொள்கிறானோ அந்த மேய்ப்பனுக்கு அடங்கி, அந்த மேய்ப்பனுக்கு பயந்து, அந்த மேய்ப்பனுக்கு முன்பாக உண்மையும் பரிசுத்தமும் வாழுகிற ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலும் நன்மையும் கிருபையும் பின்தொடரும். தாவீது இந்த ரகசியத்தை தெரிந்து வைத்த பிறகு எழுதுகிறாரு, கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், அவர் எனக்கு மேய்ப்பனாய் இருக்கிறபடியினாலே என் வாழ்நாள் முழுவதும் நன்மையும் கிருபை என்னை தொடரும். தெய்வ பிள்ளைகளே, நாம் ஆராதிக்கிற தேவன் சர்வ வல்லமையுள்ளவர். அவர் மேய்ப்பனாய் தன் ஆடுகளுக்கு என்ன தேவை என்பதை அறிந்து அறிந்து அதை கொடுக்கிற ஒரு நல்ல மேய்ப்பனாய் இருக்கிறார். ஆகல்தான் அவர் சொல்லும்போது, நானே நல்ல மேய்ப்பன். நல்ல மேய்ப்பன் தன் ஜீவன்களுக்காக தன் ஆடுகளுக்காக ஜீவனை கொடுக்கிறான். இந்த வார்த்தை கேட்கிற தெய்வ பிள்ளையே, ஆண்டவரை உங்கள் மேய்ப்பனாய் நீங்கள் ஏற்றுக்கொள்ளும் பொழுது, இரட்சகராய் ஏற்றுக்கொள்ளும் போது, தகப்பனாய் ஏற்றுக்கொள்ளும் பொழுது, இந்த நாளிலிருந்து நன்மையும் கிருபையும் உங்களை பின்தொடரும். சந்தோஷமா இருக்குதா? பெற்றுக்கொள்ள வேண்டிய ஆர்வம் இருக்குதா? நானும் விரும்புகிறேன், நீங்களும் விரும்புங்களேன், பெற்றுக்கொள்ளுங்களேன். இன்னிலிருந்து நன்மையும் கிருபையும் நம்மை தொடரட்டும். நம்ம இதுவரைக்கும் தொடர்ந்து வந்த எல்லா சத்துருவின் வல்லமைகள் நிர்மூலமாக்கப்பட்டு நன்மையும் கிருபையும் தொடர்கிற ஒரு வாழ்க்கையை வாழ ஆண்டவர் உதவி செய்வார். செபிக்கலாமா? அன்பும் இரக்கமுள்ள நல்ல ஆண்டவரே, இந்த வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம். இந்த வார்த்தை கேட்கிற பார்க்கிற ஒவ்வொருவர் வாழ்க்கையிலும் அடியனுடைய வாழ்க்கையிலும் நன்மையும் கிருபையும் தொடரட்டும் என்று நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். செய்தீர் நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. God bless you.